அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புத்தகத்தை உங்களோட அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அறிமுகம் என்ன, நான் வாசித்த புத்தகத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இந்த எழுத்து எனக்கு ரொம்ப பிடித்த எழுத்து, என்னை மிகவும் ஈர்க்கும் எழுத்து அப்படின்னே சொல்லலாம். AminaMohammed எழுதிய நிகாடு, சபிக்கப்பட்ட நாட்கள், கொடுமைகளால் சபிக்கப்பட்டவர்களின் இதிகாசம் அப்படின்னு தொடங்குது. புத்தகம் தொடங்கும் போதே நண்பன் அப்துல் அகத்துக்கு அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க, ஒரு சமர்ப்பணம் போல. இந்த நேரத்தில் அப்துல் அகதையும் நினைவில் கொள்கிறேன். இந்த புத்தகம் வந்து ஒன்பது சிறுகதைகளால் ஆன தொகுப்பு நூலாகும். இதுக்கு முன்னாடியே ஆமினா எழுதிய ஆகாத தீதார் என்ற நூல் tamil ஊரும் நல்லுலகில் எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றது, எவ்வளவு பேசு பொருளாக இருந்தது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது வாங்கி கொடுத்த விருதுகளும் ஏராளம். அந்த நூல் வாசித்த எல்லாருமே முதல்ல அந்த எழுத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அங்கீகரித்தாங்க, வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது பேசிய களமாகட்டும், அது கடத்திய உணர்வுகளாகட்டும், அவ்வளவு அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருந்தது. அதனால தான் அந்த நூல் வரவேற்பை பெற்றது. அந்த நூலை விட இன்னும் சிறப்பாக இந்த நூல் வந்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கதைகளை வாசித்து முடிக்கும்போது இது தந்த உணர்வு அப்படி. ஆகா தீதாரை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அது மரணம் மரணம் சார்ந்த நிகழ்வுகளை வைத்து அதை பின்னணியாக கொண்டு கதைக்களம் அமைக்கப்பட்டு எழுதப்பட்ட சிறுகதைகள் அவை. இது வந்து நிகாடு வந்து கொடுமை, நிகாடுனா கொடுமை, நிகாடு வந்து தற்கொலை அப்படின்றத மையக்கருவாக வச்சிருக்கு. தற்கொலைனா எல்லாருக்கும் தற்கொலை உணர்வு வருவதில்லை. தற்கொலை உணர்வு வந்தவங்க நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, நமக்கு நெருங்கிய வட்டத்தில் இருந்துக்கலாம், இல்லை நண்பரோட நண்பராக இருந்திருக்கலாம், உறவினரில் யாரோ ஒருத்தர் இருந்திருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு அறிமுகம் நமக்கு இருக்கும், தற்கொலை செய்து கொண்டவர்களையோ அல்லது தற்கொலை நிலைக்கு போய் மீண்டு வந்தவர்களையோ. இந்த கதையின் மாந்தர்கள், கதையின் நாயகர்கள் எல்லாருமே அந்த தற்கொலையை அதன் பக்கம் கிட்ட வரையும் போயிட்டு மீண்டு வந்தவர்கள். அவங்கள வச்சு தான் இந்த கதைகளை பின்னிருக்கிறாங்க ஆமினா. ஒவ்வொரு கதாபாத்திரமும் வெவ்வேறு விதமான க காலச்சூழல், வெவ்வேறு விதமான சமூக சூழலில் தான் இருக்குது. ஆனால் இந்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் பேசுகிறது ரொம்ப அழுத்தமான விஷயங்கள். குறிப்பாக உலகத்திலேயே தலித் இனம் அப்படின்னு சொன்னால் பெண்களை சொல்லுவாங்க. எப்பயுமே மற்ற எந்த இனமாகட்டும், எந்த சாதி மதமாகட்டும், பெண்களை கொஞ்சம் அடக்கித்தான் வச்சுருப்பாங்க. அடக்குமுறைக்கு உட்பட்டு கொண்டே இருக்கும் ஒரே இனம் பெண்கள் இனம். அப்போ அந்த பெண்கள், குறிப்பாக இஸ்லாமிய பெண்களின் வாழ்வியலிருந்து அவங்க பார்வையில் அவங்க என்னென்ன சூழலை சந்திச்சு வர்றாங்க, இந்த நிலைமைக்கு போகிற அளவுக்கு, தற்கொலை நிலைமைக்கு போகிற அளவுக்கு போய் மீண்டு வர்றதுக்குள்ளே அவங்க பட்ட பாடென்ன, எது அவங்களே அவ அந்த நோக்கி தள்ளியது, அந்த அளவுக்கு எது அவங்க அவங்க மேலே அடக்குமுறையை ஏவியது அப்படின்றத நமக்கு ஓரளவுக்கு புரிந்திருக்கும். எல்லாருக்குமே தெரியும் ஒரு சுற்றுச்சூழலில் எது எது நம் பெண்களை வந்து அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாக்குகிறதுன்னு தெரியும். ஆனால் எப்படி மீண்டு வந்தார்கள், மீண்டு வந்த பிறகு அவங்க எந்த அளவுக்கு துணிச்சலாக இருந்தாங்க அப்படின்றது தெரியாது. அப்படியான கதாநாயகிகள் தான் இதில் கதை முழுவதும். அவங்க அதில் மீண்டு வந்த பிறகு அவங்க செய்கிற செயல்களும் அவங்க பேசுகிற பேச்சும் அவங்க சமூகத்தை எதிர்கொள்ளும் விதமும் அந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமாகவும் ரொம்ப அழுத்தமாகவும் இருக்குது. அது வந்து எப்படி இருக்குன்னா, ஒருவேளை இப்போ ஒரு துன்பத்தில் இருக்கிறாங்க, ஒரு அடக்குமுறையில் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு பெண் வந்து இந்த சிறுகதையை வாசிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு துணிச்சல் வரும் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இந்த கதை மாந்திரில் யாரோ ஒருத்தர் அவங்க தேர்ந்தெடுத்து ரோல் மாடலாக எடுத்துக்கிறலாம், அந்த முன்மாதிரியாக எடுத்து அவங்க செயல்படலாம். அந்த அளவுக்கு ஒன்பது கதைகளையும் விதவிதமாக கதாநாயகிகளை விதவிதமான சூழலில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த துணிச்சலை தரும் சிறுகதைகளாகத்தான் இதெல்லாம் அமைந்திருக்கின்றன அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிக்கலில் இருக்கிறாங்க. அதில் மீண்டு வர்றதுக்கு என்ன விஷயமோ அதெல்லாம் செஞ்சுட்டு மீண்டு வந்த பிறகு வா பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், யாராக இருந்தாலும் வாங்கடா நான் சந்திக்கிறேன்ற துணிச்சலோடு எதிர்கொள்கிறார்கள் இந்த கதையின் நாயகிகள். இதை ப இதை படிக்கும்போது ஒரு கதையாக ஒரு ஒரு பேரால முடிச்சு மீண்டு வென்று மீண்டு வந்து விட்டாலும் முடிச்சிடாம என்னென்ன யுக்திகளை கையாண்டார்கள், அதனுடைய பின்னாடி அவங்க மன ஓட்டம் என்ன, ஒரு விஷயம் நடக்கும்போது அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லுவோம், அது எப்படி இருக்கும், அது எல்லாத்தையுமே எழுத்துல கொண்டு வந்திருக்கிறனால நமக்கு பகுப்பாய்வு செய்ய ரொம்ப எளிமையாக இருக்குது. இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு எழுத்து அப்படிங்கிறது எப்பயுமே சொல்கிற விஷயம்தான். எழுத்துங்கிறது வாசிக்கும்போது அடுத்த வரி அடுத்த வரி தாவும் போதே நமக்கு வெறுமையாக போயிடாம நாம் வாசிக்கின்ற இடத்தையும் காட்சியையும் கண்ணால் பார்க்கணும். அந்த அளவுக்கு காட்சிகள் விரியணும். அந்த இதை ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க இதில் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஒன்பது கதைகளையும் வெவ்வேறு சூழல்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் வாசிக்கும்போது வெள்ளம் வர்ற வைகை ஆத்தையும் பார்க்கலாம், பஞ்சாயத்து பண்ணுற ஒரு இடத்தையும் பார்க்கலாம். அந்த பஞ்சாயத்து சீன்லாம் ஒரு கதையில் இருக்குது. அதெல்லாம் போகும்போது நம்மளும் அந்த பஞ்சாயத்து சீனுக்குள்ளே, நம்ம பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்குள்ளே ஒரு ஆளாக உட்காந்து இவங்களை வேடிக்கை பார்க்குற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு வர்ற மாதிரி அந்த எழுத்து இருக்குது. இதை வந்து நான் அந்த எழுத்தின் வலிமையாக பார்க்குறேன். அதனால தான் அது கடத்துகிற செய்தி ரொம்ப அழுத்தமாக நம்மகிட்ட வந்து சேருது. குறிப்பாக எனக்கு எப்பயுமே ரொம்பவும் விரும்புகிறது இந்த வட்டார வழக்கு அப்படின்றத நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஊர் மொழியில் பேசும்போது, நம்ம பேச்சில் பேசும்போது அது இன்னும் நிறைய பேருக்கு எளிதாக வந்து சென்றடையும், உணர்வுகளை கடத்துது, அந்த நெருக்கம் இன்னும் கூடும் அப்படின்னு. இவங்களுடைய எழுத்துல நிறைய அந்த வட்டார வழக்கு சொற்களை பயன்படுத்துறதும் அந்த உரையாடல்கள் அப்படி அமைந்திருப்பதும் நம்ம இன்னும் நெருக்கமாக உணர வைக்கிறது. அடுத்ததாக சொல்றது, ஒரு கதை அப்படின்றப்ப வாசித்து முடித்த பிறகு கதை அவர் கதையோட அந்த கதையில் வர்றவர் இருக்கார்ல, அவர் இப்படி பண்ணார், அது மாதிரி கதையை முடித்தாங்கன்னு சொல்கிறப்பே நம்ம அதில் ஒன்றவில்லை என்ற அர்த்தம். ஆனால் அந்த கதையை படித்து முடிக்கும்போது கதையின் நாயகிகள் பேர் எல்லாருக்குமே மனசில் நிற்கிற மாதிரி பதிவு செய்கிற மாதிரி பெயர்களை வைத்ததும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த அளவுக்கு கனமான ஒரு பாத்திரத்தையும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்படின்றப்போ இந்த கதையை படித்து முடிஞ்ச பிறகு இந்த அதில் வர்ற கனியம்மா, கச்சம்மா, தங்கம்மா, அம்மு, ஆமிரா, அசனம்மா, ரோஜா, சாஜிதா அப்படின்னு எல்லாரையுமே நமக்கு தெரிந்த ஒரு ஆட்களாக நம்ம உணரத் தொடங்குவோம். அந்த அளவுக்கு அவங்க அந்த கதையின் பெயர், கதையின் நாயகியின் பெயர்களாகட்டும், அவர்கள் ஏற்றிருந்த பாத்திரமாகட்டும் அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டாவது விஷயம், கிராமம் அப்படின்னாலே கிராமம்ல எல்லா இடத்துலையுமே சரி பட்டப்பெயர்கள் இருக்கும் எல்லாருக்கும். பட்டப்பெயர்கள்ன்றப்போ சிலது வெளிப்படையாக சொல்லுவோம், சிலதை வெளிப்படையாக சொல்லாமல் தனித்தனியாக பேசிக்கிறோம். ஆனால் பட்டப்பெயர்கள் ஒருத்தர் ஒருத்தர் வைத்து அழைக்கிறது உண்டு. இதில் அது ரொம்ப பொருள் பொதிந்ததாக இருக்கணும் அந்த பட்டப்பேர். அப்போ தான் அது ரொம்ப காலம் நிற்கும். இந்த கதைகளில் பயன்படுத்தியிருக்க பட்ட பெயர்கள்லாம் அப்படி இருக்கு. நச்சரிச்சான், அதுலேயே புரியுது அவன் எப்படி நச்சரிப்பான். நச்சரிச்சான், கூந்தப்பனை, ஒரு பெண்ணை இது சொல்கிறதுக்கு கூந்தப்பனை, மேஞ்சா, அவ அவ சொல்லுவா நான் எங்கே போய் மேஞ்சதை அவன் பார்த்தேன் அப்படின்னு திட்டுறப்ப தான் அந்த மேஞ்சான்றதுக்கு ஒரு பொருள் புரியுது. இப்படியான சொற்களை பயன்படுத்துவதன் மூலம் அந்த உண்மை நிலைமை, அந்த இடத்துல என்ன நடக்குதோ அப்படின்றத நம்ம அப்படியே உள்வாங்கிக்கிற முடியுது அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த மாதிரியாக ஒன்பது சிறுகதைகளும் எழுதியிருக்கிறாங்க. இந்த சிறுகதைகளை கதைகளை பற்றி பேசினா தனித்தனியாக ஒவ்வொரு கதையும் பேசலாம். அந்த அளவுக்கு எனக்கு அதில் பேசுறதுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு பிடிச்சும் இருக்குது. ஆனால் புத்தகத்தை நீங்கள் வாங்கி வாசிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் எந்த கதையும் முழுமையாக எதையுமே சொல்ல விரும்பலை. நான் இந்த எழுத்தில் நான் அடுத்து ரசித்த விஷயங்கள் என்னன்னா, போகிற போக்கில் அப்படின்னு சொல்லாமல் கதை ஓட்டத்தோடையே நிறைய விஷயங்களை அழுத்தமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு நம்ம எல்லாரையுமே யோசிச்சு பார்க்க வைக்கிற மாதிரி எழுத்துருக்கு. அதன் மட்டும் இல்லை, ஒரு சீரியஸாக கதை போய்கிட்டு இருக்கும்போது, உக்கிரமாக போய்கிட்டு இருக்கும்போது இடையில இடையில நகைச்சுவைகள் வேறு வந்திருந்ததுனால அதுக்கும் இடையிடையே சிரிப்பதற்கும் நமக்கு வாசிக்கும் போது பஞ்சம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஒரு கதையில் அந்த கதை தான் ரொம்ப, ஏன்னா அந்த பெண் மட்டும் தங்கம்மா அப்படின்ற ஒரு கதை. அந்த கதையில் அந்த தங்கம்மா வந்து சமூகத்துக்கு ஆபத்தான பெண்ணாவே நான் பார்க்கிறேன். நான் மற்ற கதைகளில் இருக்கிற கதாநாயகிகள்லாம் ஏதோ அவங்க வந்து ஒரு அவங்க தேவையில்லாமல் அவங்க அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாக்கப்பட்டு துன்பத்திலிருந்து அவங்க ஆனாலும், இந்த தங்கம்மான்றவ கேரக்டர் வந்து அப்படி கிடையாது. அந்த அந்த பெண் செயல்படுற செயல்படுத்துகிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு அச்சம் உண்டாகும், சமூகத்துக்கு ஆபத்தாக தெரியும் அந்த அந்த கதாபாத்திரம். ஏன்னா அந்த மாதிரி ஆட்களோட யாரும் போய் பேசுகிறக்கோ, நானோ பெண்ணோ யாருமே போய் அவங்களோட பிரச்சனை பண்ணுறக்கோ பஞ்சாயத்து பண்ணுறக்கோ விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க எது அவங்களுடைய எதிர்வினை நம்மளுடைய ஒட்டுமொத்த சுயமரியாதையும் தன்மானத்தையும் தாக்கி சீரழிச்சு, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, அதில் நமக்கு சீரழிச்சுட்டு போயிடும். அதுக்கு அஞ்சியே யாரும் அவங்ககிட்ட போய் வச்சுக்கிறது இல்லை. ஆனால் தங்கம்மாக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அதை வந்து தங்களுடைய வெற்றியாக கருதி கொள்வார்கள். அதுதான் பிரச்சனை, இதில் உள்ள சிக்கலை. அந்த தக்கம் தங்கம்மாவை கண்டிக்கிறதுக்கு போலீஸ் ஏட்டையாவை கூட்டிகிட்டு வருவார். அந்த அந்த கதையில் வர்ற ஒருத்தர், பாதிக்கப்பட்ட ஆள் வரும்போது அவர் சட்டைக்குள்ளே கா கா காற்று வண்டி ஓட்டி வரும்போது போகிறப்ப சட்டை காலர்லாம் தூக்குறப்ப தனக்குத்தானே பாட்ஷா பிஜிஎம் போட்டுக்கிட்டு வந்தார், ஏன்னா ஏட்டையா இருக்க தைரியத்தில் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இவ்வளோ உக்கிரமாக போன கதையில் டக்குன்னு சிரிப்பு வந்துடும். அதே மாதிரி ஜின்னா ராவுத்தர் அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் அவர் அவர் பஞ்சாயத்து பண்ணும்போது அவர் மதியானம் நெய்ச்சோறையும் தலைக்கறியும் சாப்பிட்டு வந்து ஒரு மனுஷனை நல்ல வயிற்றுக்கு சாப்பிட்டு தூங்க விடாதம அந்த நேரத்தில் பஞ்சாயத்தை வச்சா எப்படி இருக்கும்? அந்த சீனை ரொம்ப ரசித்து சிரிக்க வைக்க சீன். அடுத்ததாக நம்ம ஒரு பிரச்சனை அப்படின்றப்போ ஒரு நிமிஷத்தில் உயிரை மாச்சிக்கலாம், தற்கொலை அப்படின்னு. ஆனால் நம்ம தற்கொலை பண்ணி செத்துட்டோம்னா அடுத்து என்ன ஆகும்? அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க போகிறாங்க இல்லையா? அதுக்கு ஒன்று எழுதியிருக்காங்க, எப்போவோ செத்துருந்தா இந்த கூத்தெல்லாம் காண கிடச்சிருக்காது, நம்மளை நோவடிச்சவங்க நோகிறத பார்க்கறதுக்காகவாச்சும் நம்ம வாழ்ந்துதான் ஆகணும்னு கச்சம்மா சிட்டம்மா கிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டா அப்படிம்பாங்க. உண்மைதானே? வாழ்ந்து பார்க்கணும்ல. வாழ்ந்து கொஞ்ச நாள் நம்ம அந்த முடிவுலேருந்து தப்பி மீண்டு நம்ம போராடி வாழ்ந்துட்டோம்னா அதுக்கடுத்து அவங்க நிலைமையும் நம்ம கண் முன்னாடியே என்னென்ன ஆகுதுன்னு பார்த்து ரசிக்கலாம் அப்படின்றத ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், ஒரு குடும்ப பிரச்சனை, ஒரு காதல் கல்யாணம் ஆகட்டும், வேற எந்த பிரச்சனையாகட்டும், ஒரு பெண் பிள்ளையை வந்து தலை முழுகிறது வந்து ரொம்ப எளிது இந்த நம்ம சமூக பெற்றோர்களுக்கு. அதே ஆண் பிள்ளையோட பேச மாட்டாங்க, அவனை ஒத்தி ஒதுக்கி வச்சுட்டேம்பாங்க, போக்குவரத்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் முழுமையாக ஆண் பிள்ளைய தலைமுழுக மாட்டாங்க. அதன் பின்னால் இருக்கிற ஆதாயம் சார்ந்த அரசியல் இதில் ரொம்ப முக்கியம் அப்படின்றதையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு புரணி பேசுறது, ஒரு ஒரு குடும்பத்தை, ஒரு நிகழ்வை, ஒரு ஒரு கேரக்டரை வந்து தப்பாக பேசுறதுன்றது அங்காங்கே நடக்கிற நிகழ்வு தான். அது எப்படி பரவும் அப்படின்றதுக்கு அமீபா போல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து பேர் குழு அமீபா போல் பிளவு கொண்டு ஆங்காங்கே சிதறி வெவ்வேறு குழுவாக உருவாகி நிஜத்துடன் சேர்த்து வதந்திகளையும் இனப்பெருக்கம் செய்தனர். எப்படி ஒன்று மாறி போகுது அப்படின்றத அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஒரு தட்டிலிருந்து இன்னொரு தட்டை போகும்போது கண்ணு, காது, காலு எல்லாம் வச்சு த கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே தான் போகும் வதந்தி. அடுத்த ஒரு விஷயம், இந்த புதுசாக கல்யாணம் ஆனவங்க இப்போ ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் சொல்லிடுறதான் வழக்கமாக கேள்விப்பட்டிருக்கேன். இவங்க ஒரு புது கருத்தை வைக்கிறாங்க. அதாவது புதிதாக கல்யாணம் ஆன ஆண்கள் எல்லாருமே அதீதமாக எல்லைகளற்ற பெண்ணியம் பேணுபவர்களாக, பறந்துபட்ட எல்லைகளற்ற பெண்ணியம் பேணுபவர்களாக தற்காலிகத்துக்கு தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள் அப்படின்னு. உண்மைதான். அந்த குறிப்பிட்ட காலத்துல இந்த ஆண்கள் அப்படி மாறிடுறாங்க, அது உண்மைதான். அந்த ஒரு இது முடிஞ்சதுக்கப்புறம் அவன் அவன் பழைய ஆளாக ஆகி அந்த பெண்ணை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துவான். ஆனால் அந்த குறிப்பிட்ட காலத்தில் அப்படி இருப்பான் அப்படின்றதையும் அழகாக காட்டியிருக்காங்க. இன்னொரு விஷயம், ஒருவன் செய்யும் தீங்கு இருக்கு இல்லையா, கெட்டது, அதை வந்து இந்த உலகம் வந்து மண்ணறைக்கு போனாலும் செத்து போனாலுமே மறக்காது. ஆனால் அவன் செஞ்ச நல்லதை உடனே மறந்துடும் அப்படின்றதையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடைசி கதையில் ஒரு முக்கியமான ஒரு வசனம், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு அந்த பாதிக்கப்பட்ட பெண் ஒரு கூட ஒரு ரெண்டு மூணு பேரோட சேர்ந்து தாயம் விளையாடுவா. அந்த இதில் ஒரு சிறுமியும் விளையாடிக்கிட்டு இருப்பான். அந்த சிறுமியை அவளுடைய காயை ஓயாமல் வெட்டுறதுனால அது கோபத்தில் அது களைச்சி போட்டு போயிடும் தாயக்கட்டை. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட பெண் பேசுவா, எனக்கு மட்டும் கோபம் வரல அவள் களைச்சி போட்டதில், ஏன்னா குத்துப்படும் நேரம் வெகுண்டளவோ, களைத்ததை மீண்டும் சரி செய்யவோ, மீண்டும் புதிதாய் ஆட்டத்தை முதலிலிருந்து தொடங்குவதற்கோ தாயம் போல எனக்கும் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கலாம், கிடைத்திருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சுன்னா முதர்ந்து அழிச்சு கிழிச்சு ஆட்டை ஆடி இருப்பனே, என் வாழ்க்கை இப்படி போச்சே அப்படின்ற வேதனையை ஒரு தாயக்கட்டை கலைஞ்சதை வச்சு சொல்லுவாள். ஆக மொத்தத்தில் நான் முன்பே சொன்னது போல் இந்த நிகாடு, சபிக்கப்பட்ட நாட்கள் அப்படின்னு எழுதியிருக்கிற நிகாடு, பல பெண்கள் பல பெண்களின் இது வந்து ஒரு சமூகத்தை சார்ந்த பெண்கள்னு சுருக்கிட முடியாது. பொதுவாக பெண்களின் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாக்கப்பட்ட பெண்களின் மனக்குமுறல்களில் அவர்களின் மன உணர்வை அவர்களுடைய பார்வையிலிருந்து நம்மை பார்க்க வைக்கிறது இந்த நூல் அப்படின்னு சொல்லுவேன். இந்த நூலை வாசிச்சா குறிப்பாக ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு தற்கொலைக்கு போகணும் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்ட நிலையில இருக்கிற ஆணோ பெண்ணோ இதை வாசிக்கும்போது அவர்களுக்கு ஒரு தெளிவு கூட வரலாம். ஆ வாழ்ந்து பார்க்கலாம், என்ன பண்ணிடுவாங்க, அடுத்து வருவோம் அப்படின்றதுக்கு இத்தனை கதாபாத்திரங்கள் தங்களுடைய கதைகளின் வாயிலாக, தங்களுடைய செயல்களின் வாயிலாக, தங்களுடைய பேச்சின் வாயிலாக அவங்க எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டுவதாக உணர்கிறேன். இன்று நிகாடு என்ற நூலை பற்றி அறிமுகப்படுத்தியதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.